நேரலையில் பரமக்குடி வைகை ஆற்றின் அதிகாலை வேளையில் பள்ளி விடுமுறை நிமித்தமாக இளம் சிறார்கள் கிரிக்கெட் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் எழும் சூரியனும் பக்கத்தில் காட்சியளிக்கின்றார். பார்க்கலாம். ஆறு ஆற்று பாலம் பனியிலே மறைந்து தெளிவு தெளிவில்லாமல் காட்சி தருகிறது. அப்படியே வந்தால் வெள்ளை போர்வை பொத்தியது போல் நாணல் பூக்கள் மட்டும் காட்சியளிக்கின்றன. அதற்கு அடுத்து ஒரு குடியிருப்பு, பரமக்குடி குடியிருப்பு. ஆம், வைகை நகர் என்றே பெயர் அதற்கு. இந்த மரங்கள் உள்ள பகுதிகள் எல்லாமே யமுனேஸ்வரத்தை சார்ந்தது. யமுனேஸ்வரம் எதிரே காட்டுகிறேன், எதிரே தெரிவது யமுனேஸ்வரம். சில தென்னை மரங்கள். யமுனேஸ்வரத்து கோயில்களும் கோயில் கோபுரம் காட்சி. அந்த பகுதியிலும் சிலர் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். காலையில் எழுந்தவுடன் சிறுவர்கள் சிறப்பாக விளையாடுவது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆம், நம் பக்கத்திலே விளையாடும் சிறுவர்களை பார்ப்போம்.
இந்த வா தண்ணீர் டேங்கை தாண்டி இருப்பது தரைப்பாலம் என சொல்வது. அந்த பாலமும் இந்த பெரிய பாலமும் யமுனேஸ்வரத்தையும் பரமக்குடியையும் இணைக்கக்கூடிய ஆற்றில் உள்ள இரண்டு பெரிய பாலங்கள். வேறு சிறப்பாக காட்டுவதற்கு எல்லாம் வெயில் வராதனாலும் பனி மூட்டம் அதிகமாக இருப்பதனாலும் சரிவர புலப்படவில்லை. பக்கத்திலே ஒரு லாரி செல்வது கூட தெளிவாக தெரியவில்லை. சிறிது இடைவெளி விட்டு கரைப்பகுதியில் பெருமாள் கோவில் காட்சியளிக்கிறது. அதன் முன்பு சௌராஷ்டிரா சமூகத்திற்கு பாத்தியமான ஒரு வேன் நிறுத்தப்பட்டு அதில் சிலர் எங்கோ பயணிக்க ஆயத்தமாக இருக்கின்றார்கள். முடிந்தால் சத்தமில்லாமல் பெருமாள் கோபுரம் முழுமையும் எடுக்க கோயிலுக்கு முன்னால் எப்பொழுதும் போல ஒரு அம்மா ஆப்பமோ ஏதோ விற்று விற்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அருகிலே வழக்கம் போல இன்று துவங்கி இருக்கிறது. மார்கழி மாதம் என்பதால் பெண்கள் எல்லாம் ஒவ்வொரு கோவிலுக்கும் சென்று வழிபாடு செய்து வருகிறார்கள். எத்தனை மணிக்குமா ஃபங்க்ஷன்? ஃபங்க்ஷன் இங்கே மதுரையில் எத்தனை மணிக்கு?
மணி டான்ஸ்.
ரொம்ப இப்போ போனவொன்னு ஆரம்பிச்சிருமா? மேக்கப் சரியாக இருக்கும் இப்போ.
ஒன்பதரை பத்து மணி, ஒன்பதரை மதுரையில இந்த நடன கோபால் நாயகர் தெப்பக்குளம்.
ஆ சரி. எங்கே? அதான் எந்த இடத்துல? நல்ல ஆமாம். ஆ ஆமாம், தெப்பக்குளம் சுற்றுல. ஆமாம், பிள்ளைங்க என்ன டான்ஸு ஆடணும்ல, வீடியோ எடுக்கிறதுக்கு யோசிச்சிங்கன்னா. ஏம்மா உங்களை பார்க்கறதுக்காக தானே நான் நளினம்னு வரையில அதே மாதிரி முகத்தை காட்டு. எங்கே பள்ளிக்கூடம் இங்கே இருக்காம்மா?
எங்க?
நம்ம ஆ
ஆமா ஆமா. இங்கே கனகசபா நாட்டியாலயம் கேவி ஸ்டுடியோல வச்சிருக்காங்க.
ஆமாம், அந்த இதான். ஏற்கனவே இதில் லேனா மஹாலில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தியிருந்தாங்க.
லேனா மகால நம்ம பண்ணல, வேற
ஆ அப்படியா? வேற ஆ சரி.
இடம் உட்கார இடம் நல்லா இருக்கா?
இருக்கு. இல்லைன்னா அவங்க உங்க மடியில உட்காந்து
ரைட்டு.
பேரண்ட்ஸா?
வேணா சொல்லுங்கள், காரை எடுத்து வந்துடுறோம்.
ம்.
கார் இருக்குது, பெட்ரோல் தான் போடணும்.
வேணா எடுத்துக்கோங்க.
நல்லா இருக்கே.
போயிடலாம் போயிடலாம்.
பிள்ளைங்க
போயிடலாம்ல.
ஆடுறத பார்க்கும்போது அம்மா சொல்ல.
வரேன், வாங்க சார், வாங்க.
ஆ சரிம்மா, நான் மாறிடல, எனக்கு நைட் தான் வந்தேன். ஆ சரி, முடிஞ்சா.
எல்லாமே அலௌடு தான்.
ஆ இல்லை இல்லை, நான் பக்கத்தில் அங்கண்ணா இதில் தான் இருக்கேன், இந்த ஒத்த கடையில். நான் ஆ சரி. அன்னைக்கு எங்கள் வீட்டு எதிர்த்தாப்புல திருவண்ணாமலை போயிருக்கு பிள்ளைய பரதநாட்டியத்துக்கு. சரி, நன்றி. இதோட முடிச்சுக்கலாம்.